நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. யூதா ஒன்று இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து முடிய. அன்பானவர்களே, தூய்மை மிகு விசுவாசத்தை அடிப்படையாக கொண்டு உங்கள் வாழ்வை கட்டி எழுப்புங்கள். தூய ஆவியின் துணையுடன் வேண்டுதல் செய்யுங்கள். கடவுளது அன்பில் நிலைத்திருங்கள். என்றும் உள்ள நிலை வாழ்வை பெற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தை எதிர்பார்த்திருங்கள். நம்ப தயங்குவோருக்கு இரக்கம் காட்டுங்கள். வேறு சிலரை அழிவு தீயிலிருந்து பிடித்திழுத்து காப்பாற்றுங்கள். மற்றும் சிலருக்கு இரக்கம் காட்டும்போது எச்சரிக்கையாயிருங்கள். ஊனியல்பால் கறைப்பட்ட அவர்களது ஆடையையும் வெறுத்து தள்ளுங்கள். வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மாட்சி திருமுன் மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்ல நம் மீட்பராகிய ஒரே கடவுளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் மாட்சியும் மாண்பும் ஆற்றலும் ஆட்சியும் ஊழிக்காலம் தொட்டு இன்றும் என்றென்றும் உரியன. ஆமேன். சிந்தனை. யூதா இங்கு மூன்று விதமான மக்களை சுட்டிக்காட்டுகிறார். முதலாவது, கிறிஸ்துவ படிப்பினையை ஏற்றுக்கொள்ள இன்னும் தயக்கம் காட்டுவோர். இவர்கள் மேல் திருச்சபை இரக்கம் கொண்டு பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இரண்டாவது, பிறரின் தவறான தூண்டுதலில் சிக்கித் தவிக்கும் கிறிஸ்தவர்கள். இவர்களுக்கு அறிவுறுத்தி மீண்டும் நல்லதொரு கிறிஸ்துவ வாழ்விற்கு இவர்களை கொண்டு வர வேண்டும். மூன்றாவது, வேறு சில கிறிஸ்தவர்கள் முற்றிலுமாக இறைப்பற்றில்லாமல் மனித இயல்பின்படி நடப்பவர்கள். இவர்களது வாழ்வோடு எந்த தொடர்பும் கொள்ளக்கூடாது என்று இங்கு எச்சரிக்கப்படுகின்றது. எனவே நம் ஆண்டவரில் நாம் முழு விசுவாசம் கொண்டு தூய ஆவியின் துணை கொண்டு வேண்டுதல் செய்வோம். கடவுளது அன்பில் நிலைத்திருப்போம். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.